சாரதா எல்லாருமே குடும்பத்தோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் தம்பி மட்டும் இல்லைன்னா இந்த வீடு நமக்கு இருந்திருக்கவே இருந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி பேச கங்காவுக்கு செம கோவம் வருது. எப்போ போது எப்போ பாரு அவரே தூக்கி வச்சிட்ருக்க, அப்போ இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யலையா அப்படின்ற மாதிரி திட்ட காவேரி அது உடனே இருந்துட்டு, ஆமாக்கா மூணு பேரும் தான் பண்ணாங்க, சரி ஏதோ சொல்லம்மா நீயும் தான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி காவேரியை சொல்லிடுறாங்க. விஜய் வர்றதுக்கு முன்னாடி இருந்த நீ இப்போ நல்லாவே மாறிட்ட, ஏன் எப்போ பாரு விஜயவே தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கே ஒழிஞ்சி ரெண்டு மருமகன் இருக்கான்றதையே மறந்துட்ட, எங்களெல்லாம் என்னன்னு தான் பெத்தேன்னு தெரியலன்று கங்கா அப்பயுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, ச்சே இவன் யமுனா தான் இப்படி என் கூட சண்டை போட்டுட்ருக்கானா, நீயும் ஏன்க்கா இப்படி பண்ணிகிட்ருக்க, ஏன் என் மேலே இவ்வளோ வன்மமாக இவ்வளோ கோவமாக இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ உங்கள் அவங்க அம்மாட்ட போய் கேளு, உங்கள் அம்மா பண்ணுறத பார்த்தா தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏய் நான் என்னடி சொல்கிறேன், விஜய் தம்பியை நான் எவ்வளவோ திட்டியிருக்கேன் கொன்றிருக்கேன், ஆனால் அதெல்லாம் அவர் மனசில் வச்சுக்காம நமக்கு இந்த வீட்டை வாங்கி கொடுக்கணுன்னு என்ன இது அவருக்கு பாத்தியாடி, அதனால தாண்டி நான் அப்படி பேசிகிட்டு இருக்கேன், இவங்க ரெண்டு பேருமே என்னோடய மகா மாதிரி வளர்ந்துட்டாங்க, அதனால எனக்கு பெருசாக பேசணும்னு தோணலடி. ஆ ஆமாம்மா உனக்கு எதுவுமே தோணாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. மூணு பேரும் கெத்தாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அப்போ கூட பார்த்தீங்கன்னா சாரதா விஜயோட கையை பிடிச்சி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, நான் நீங்கள் இல்லைன்னா எனக்கு இந்த வீடே கிடச்சிருக்காதுன்ற மாதிரி அவர் மாதிரி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டியுமே இருந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் சாவறதுக்குள்ளே வீடை பார்க்க மாட்டேனோன்னு நினச்சேன், நல்ல வேளை தம்பி நீ வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லவும் அப்பயுமே ரொம்ப வெறுத்து போய் கங்கா கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளகா வளகாப்பு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் தான் மேலே இருந்த எல்லா வன்மத்தையும் விஜய் மேலே கொட்டி தீர்த்துறாங்க. அப்போ காவேரி சண்டை போட, என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி விஜய் கேட்குறாங்க. என்ன இவ்வளோ இவ்வளோ க கஷ்டப்பட்டுட்ருக்கியா நீயும், உனக்கு நான் வந்து வேறு இடத்துல வந்து ராணி மாரி வச்சுக்கிறேன், நீ வந்துடு என் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்ன செய்கிறதுன்னே தெரியல, என்னக்கா ப்ளீஸ்க்கா கொஞ்சம் அமைதியாக இரு, ஃபங்க்ஷன் முடியிற முடிஞ்சாது பேசிக்கலாம்ல, இப்படி ஃபங்க்ஷனில் வந்து இப்படியா பேசுவேன் அப்படின்ற மாதிரி சாரதாவுமே கேட்குறாங்க. என்னடி பொண்ணு நீலாம் அப்படின்னு.